எல்லோருக்கும் வணக்கம். யாராவது கோபமாக பேசினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். விஸ்வாமித்திரர் என்ற முனிவர் மிகப்பெரிய கோபக்காரர். கோபத்தாலேயே பலமுறை தன் தவ சக்தியை இழந்திருக்கிறார். ஒருமுறை தாடகை என்ற அரக்கி விஸ்வாமித்திரர் செய்த யாகத்திற்கு தடங்கலாக இருந்தாள். அவளை வதம் செய்வதற்காக ராமபிரானை அழைக்க வந்தார். ராமரின் தந்தை தசரதர் மகனை அனுப்ப யோசித்தார். அவன் சின்ன பையன், அவனுக்கு பதில் நான் வருகிறேன், அவ்வளவு பெரிய அரக்கியை அவனால் அழிக்க முடியாது என்றெல்லாம் இழுத்துக்கொண்டே பேசினார். அதை கேட்டதும் விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் கோபத்தை அடக்க முடியவில்லை என்பதால் தசரதர் ராமபிரானை அனுப்பி வைத்தார். இது கோபத்திற்கான சான்று கதை. இவரின் கோபத்தை அடக்கிய சீடனின் இன்னொரு கதையை பார்ப்போம். விஸ்வாமித்திரருக்கு நக்ஷத்திரேசன் என்ற சீடன் இருந்தான். அவனிடம் ஒருமுறை விஸ்வாமித்திரர், சீடனே, அரிச்சந்திரன் பொய்யே பேசமாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கிறான். அவனை எப்படியும் பொய் பேச வைப்பதென நான் சவால் விடுத்திருக்கிறேன். அவன் பொய் பேசுகிறானா இல்லையா என்பதை நீ கவனித்து எனக்கு சொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார். அப்போது சீடன் சொன்னான், குருவே, அவன்தான் ஏற்கனவே பொய் சொல்லிவிட்டானே என்று கூறினான். விஸ்வாமித்திரருக்கு அதிர்ச்சியும் ஆனந்தமும் ஏற்பட்டது. தன் சவாலில் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று நினைப்பில் இருந்தார். அப்போது சீடனிடம் கேட்டார், எப்போதுடா அவன் பொய் சொன்னான் என்று கேட்டார். அவர் முகத்தில் ஆவலும் அவசரமும் இருந்தது. அப்போது சீடன் சொன்னான், நீங்களும் நானும் அவரது அவைக்கு சென்றபோது தங்களை அவன் வரவேற்றானே, அப்போதே பொய் சொல்லிவிட்டானே என்றான் சீடன். விஸ்வாமித்ரர் கேள்விக்குறியுடன் அந்த சீடனை பார்த்தார். அப்போது சீடன் தொடர்ந்து பேசினான், சுவாமி, உங்களை அவன் வரவேற்கும் போது தங்களை போன்ற பரமசாது எனது அவைக்கு எழுந்தருள நான் மிக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று சொன்னானே என்று சொல்லிவிட்டு அப்பாவி போல் முகத்தை வைத்து கொண்டான். விஸ்வாமித்ர முனிவரும் அவன் சொல்வதை வைத்து மனதில் என்ன சொல்ல வருகிறான் என்பதை புரிந்து கொண்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? முதலில் கோபப்படக்கூடாது. அப்படி நாம் கோபப்பட்டால் அனைத்தையும் இழந்து விடுவோம். விஸ்வாமித்ரர் கோபத்தினால் தன் தவ சக்தியை இழந்திருக்கிறார். இதுவே நாம் கற்றுக்கொண்ட பாடம். இன்னொரு பாடம் என்னவென்றால், மற்றவர்கள் நம்மீது கோபப்படும் போது இந்த சீடன் போல் நகைச்சுவையாக பேசி அவர்கள் கோபத்தை திசை திருப்ப வேண்டும். அப்படி நாம் செய்தால் நம் வாழ்வே சந்தோஷமயமாகிவிடும். கோபம் என்ற தீய குணத்தை விடுத்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.